We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள், அடிமை தம்பிகள் கடந்த 2-3 நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இணைய தோழர்களிடம் நல்லா வாங்கி கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்கள் தமிழ் தேசிய மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பே நடத்தப்படும் அப்படின்னு சொன்ன உடனே இவர்களுக்கு ஏன் வலிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தெரில. ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரே ஒரு விடயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு, ஆனால் இவர்கள் செய்வது தமிழ் தேசியம் அல்ல, இவர்கள் இங்கு பேசி கொண்டிருப்பவர்களும் செய்து கொண்டிருப்பதும் போலி தமிழ் தேசியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த போலி தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு விடயத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு தமிழக மக்களையும் குறிப்பாக தமிழக இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையான தமிழ் தேசியம் குறித்து ஒரு மாநாடு நடத்த போகுது அப்படின்றதும் இவங்களால அதை ஏற்றுக்கவே முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது தேவையற்ற ஏற்கத்தக்காத அளவில் ஒரு சில விமர்சனங்களை எல்லாம் இவர்கள் வச்சுட்டு இருக்காங்க. 2 சீட்டுக்கும் 6 சீட்டுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க மாநாடு நடத்தினா மட்டும் உங்களுக்கு கூடுதல் சீட்டுகளை கொடுத்துருவாங்களா அப்படின்லாம் தரம் தாழ்ந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாறு தெரியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாறு மட்டும் இல்லை, இவர்களுக்கு எந்த வரலாறுமே தெரியாது. வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய அந்த ஃபார்வர்டட் மெசேஜ் மட்டும்தான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வரலாறு. அதனால இவங்களுக்கு வரலாறுலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் நினைவூட்டுவோம். 90களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிக்கிறப்ப எப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, அது ஒரு இயக்க அரசியலை நோக்கி தான் ஆரம்பிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் புறக்கணிப்பு பாதை, தேர்தல் பாதை, திருடர் பாதை, உங்களில் யாரும் யோக்கியம் இல்லை, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு கோட்பாடோடு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆரம்பிக்கின்றது. அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு தேர்தல் நோக்கம் கிடையாது. எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மினிஸ்டர் ஆகணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் ஆகணும், இல்லை மேயர் ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் எதுவுமே கிடையாது. தேர்தல் பாதை, திருடர் பாதை அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பணியாற்ற வேண்டும், மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்தோடு உருவாக்கப்பட்ட கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 90கள்ல இருந்து 99 வரைக்கும் அதை நோக்கி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பயணிக்கின்றது. தமிழக அரசியல்களும் தமிழகத்தில் இருந்த அன்றைய முன்னணி முக்கிய அரசியல் தலைவர்களுடைய வற்புறுத்தலுக்கு இணங்க தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் களத்துக்கே வராங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சீட்டுகள் ஒரு காலமும் நோக்கமாக இருந்ததில்லை. இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு சில சீட்டுகளை தேர்தலில் கூட்டணியில வாங்கி நாங்கள் போட்டிடுறோம் அப்படின்ற போது அது எத்தனை சீட்டுகள் அப்படின்றது எங்களுக்கு நோக்கம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், சமீபத்தில் நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட வெளிப்படையாகவே அதிமுக 4-5 எம்பி சீட்டுகளை கொடுப்பதற்கு தயாராக இருந்தது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 சீட்டுகளை மட்டுமே ஒதுக்கி திமுக கூட்டணியில் தான் பயணித்தது. காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொண்டிருக்கக்கூடிய நிலையான தெளிவான அரசியல் நிலைப்பாடு. இவர்களை மாதிரி மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிடையாது. இன்னைக்கு பேசுறாங்களே, எந்த காலத்திலும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளுக்கு எங்களுடைய ஆதரவு இல்லைன்ட்டு. அப்புறம் 2011 எந்த கட்சிக்காக நீங்க போய் ஆதரவா ஓட்டு கேட்டீங்க? தமிழ்நாட்டில் பிஜேபிக்காக நீங்க போய் வெளி மாநிலத்தில் ஓட்டு கேட்ட கதையெல்லாம் விட்டுருங்க. தமிழ்நாட்டில் 2011 யாருக்காக ஓட்டு கேட்டீங்க? இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு யாருக்காக ஓட்டு கேட்டீங்க? கேட்டால் காங்கிரஸ் எதிர்த்து மட்டும் ஓட்டு கேட்டேன்னு சொல்லுவீங்க. நீங்க சசிகலா அவர்களுடைய கணவர் திரு மறைந்த நடராஜன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க, அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கிணங்க தமிழகம் முழுவதும் இரட்டை இலை சின்னத்திற்காக வாக்கு கேட்டீர்கள் அப்படின்றத தமிழக அரசியலை உற்று நோக்கக்கூடிய அனைவருக்கும் நல்லாவே தெரியும். அதனால உங்களுடைய விளையாட்டை இதோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்ட நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் அம்பலப்படுவீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகள், நீங்கள் இதுவரை செய்திருக்கக்கூடிய வேலைகள், அரசியலில் நீங்கள் அடித்திருக்கக்கூடிய பல்ட்டிகள் அப்படின்னு ஒவ்வொன்றாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களால் அம்பலப்படுத்தப்படும். ஏற்கனவே அம்பலப்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள். சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அடி சாதாரண அடி கிடையாது. நீங்கள் ஒரு புலித்தோல் போர்த்திய பசு அப்படின்றது நல்லா தெரியும். ஏன்னா கட்சி ஆரம்பித்த போது திருமாவளவன் உங்களுடைய அண்ணன் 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 அப்படின்னு பேசிட்டு இப்போது உங்களுடைய சாதிய புத்தியை நீங்கள் காட்ட துவங்கி இருக்கிறீர்கள். அதற்கான விளைவுகளை கட்டாயம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். கொஞ்சம் நாவடக்கி பேச கத்துக்குங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க.